இதுக்கு முன்னாடி சினிமாவில் இருந்து தான் எம்ஜிஆர் அவர்களும் வந்தார். அவர் ஆட்சி அமைச்சார். அதே மாதிரியே விஜயகாந்த் வந்தார், ஆனால் அவரால் முடியல. இப்போ தளபதி வந்திருக்காரு, அவரை நாங்கள் வரவேற்கிறோம். ஒரு சிலங்க தான் அவங்கள வந்து எதிர்க்கிறாங்க தவிர எங்களுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு தான்.
விஜய் விஜய் இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சிருக்காரு?
நாங்கள் புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக கூட பார்க்கலாம், இதுக்கு முன்னாடி கூட பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து அரசியலை பற்றி இல்லாமல் விஜய் மக்கள் இயக்கம்
நின்று
சார்பாக நிறைய வேலையை செஞ்சுருக்கோம். அவரோட ரசிகர்களும் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜய் ரசிகர்கள் எப்பவுமே அவரோட சப்போர்ட்டு கொடுப்பாங்க. அவர் வரதால் மக்களுக்கு எந்த ஆட்சேபமும் கிடையாது. வந்தால் நல்லாயிருக்கும், தமிழ்நாடு நல்லாயிருக்கும்.
முதலமைச்சரா வருவாருங்களா?
கண்டிப்பாக 2026இல் கொஞ்சம் டவுட்டு தான். அதுக்கு அடுத்த முறையெல்லாம் கண்டிப்பாக வருவாருன்னு நினைக்கிறோம்.
சரி, இப்போ கூட்டணி வச்சா வந்துடுவாரா?
ஏன் 2020
கூட்டணி வச்சா?
கூட்டணி வச்சா அது யார் கூட வைக்கணுன்றதை பொறுத்து இருக்குது. ஆனால் கூட்டணி வச்சா சப்போர்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
தனிச்சு நின்னா இன்னும் நிறைய சப்போர்ட் வரும். இதை வந்து டஃப்பு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குது.
இல்ல 2026ல ஜெயிக்க முடியாத வாய்ப்புகள் ஏன் அப்படி சொல்ல வரீங்க? என்ன காரணம்?
ஏன்னாக்க சில தற்குறியெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் இன்னும் மாற மாட்டாங்க. 2026இல் அனுபவப்பட்டு அதுக்கப்புறம் வரும்போது ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
இந்த தக்கூரிலான்றாங்க இல்லையா? அந்த தக்கூரி வந்து என்ன மாதிரி வேலைலாம் செய்றாங்க? தக்கூரி வேலை மாதிரி.
என்ன மாதிரி வேலைன்னா விஜய் பற்றி தப்பாக பேசுகிறது, அது அவங்க அதர் கட்சியில் இருப்பாங்க, எப்படியும் ஆட்சியில் இருக்கிறவங்க கூட இருக்கலாம். அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு கண்டென்ட்டை புதுசாக உருவாக்குவாங்க. நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதை கூட அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறது, அவங்கள மாரி தான் சொல்கிறோம். ஆல்ரெடி இப்போவே ஒரு 50% ஓட்டு கவரேஜ் ஆகிடும் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு மேலே 2026 முடிஞ்சு தான் தெரியும்.
அவங்க வந்துக்கிறாங்கன்னா நிச்சயமாக பண்ணுவாங்கன்ட்டு. ஏன்னா இங்கத்துக்குன்னா பெங்களூரில் ரொம்ப ஃபேன்ஸ்க்கிறாங்க. அவர் அரசியல் வந்திருந்தே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தான்.
இல்ல என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே செய்வார்.
எல்லாமே செய்வார் அவர்.
நெக்ஸ்ட் எம்ஜிஆர் அவர் தான் நினைக்கிறோம் நாங்கள் அங்கேருந்து.
நெக்ஸ்ட்
எம்ஜிஆர் நினைக்கிறோம் இல்லை, அவர் தான் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் அவர் தான் எம்ஜிஆர்.
ஓகே. எம்ஜிஆர் என்னென்ன செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமாம், எங்கள் ஆயா காலத்தில் சொல்லிக்கிறாங்க, ரொம்ப செஞ்சுக்கிறாங்க எம்ஜிஆருங்கன்ட்டு.
எம்ஜிஆர் இந்த
இல்ல ரொம்ப செஞ்சிருக்காங்கன்றத ஒரு விரல் விட்டு சொல்லக்கூடிய ஒரு 3 வார்த்தை சொல்லுங்களேன்.
ஏன்னா ஏழைப்பட்டவங்களுக்கு பார்த்துக்கிறாங்க,
ம்.
நான் விஜய்
ஸ்கூலுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாரு, சாப்பாடு போட்டுக்கிறாரு. ஃப்ளட்டு வரும்போதெல்லாம் நம்ம நியூஸ் ரொம்ப பார்க்குவோம் பெங்களூரில். அதே மாதிரி தான் விஜயும் பண்ணிட்டு வந்துக்கிறாரு. அரசியலுக்கு முன்னே அதை தான் பண்ணிட்டு வந்தார். இப்போது இன்னும் ரொம்ப பண்ணுவாருன்னு நினைக்கிறோம் நாங்கள்.
விஜய் என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் ரொம்ப பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு.
ஹெல்ப்.
ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிறாரு. நாங்கள் நியூஸ் பார்க்குறோம், அது மட்டும் எங்களுக்கு தெரியும்.
இல்ல. ம்.
பெங்களூர்லேருந்து நாங்கள் வாட்ச் பண்ணுற மட்டும் அது மட்டும் எங்களுக்கு தெரியும்.
இதெல்லாம்
பெங்களூர்ல எவ்வளோ ஃபேன்ஸ் ஆக்சுவலி?
ரொம்ப ஃபேன்ஸ்க்கிறாங்க ரொம்ப.
பெங்களூரே விஜய் ஃபேன்ஸ் தான்.
ஒரு விஜய் தலை, ஆனால் அவ்வளோ இல்லை.
விஜய், அஜித்.
இப்ப பிரதமரா இப்ப விஜய் வந்து எல்லா ஸ்டேட்லயும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ரசிகர் கூட்டம் இருக்கு.
ஆ
அப்ப அவர் வந்து பிரதமரா நின்னாக்கா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? மோடி கிட்டே மோதுற அளவுக்கு?
ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை, அவர் தான் ஜெயிக்கிறது.
ஆ இருக்கும் இருக்கும் இருக்கும். மோடி, அது மோடிக்குன்னா மேலே வருவார் அவர்.
இல்லை,
மோடிக்கு மேலே வருவாரு.
மேலே வருவார் அவர்.
ராகுல் காந்தி மோடிலாம் தள்ளிட்டு ஒரு மேல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
மேலே வருவார், வருவார், வருவார்.
எல்லா ஸ்டேட்லயும் பவர் இருக்கு.
வருவார். ஜெயிக்கிறதுன்னு இல்லை, அவருக்கு தான் ஜெயிப்பார்.
ஜெயிக்கிறதுன்னு இல்லை, அவர் தான் ஜெயிக்குவார்.
அவர் தான் ஜெயிப்பார்.
பெங்களூர்லேருந்தே ரொம்ப ஃபேன்ஸ் இருக்கிறோம். சப்போஸ் அங்கே வந்தாலும் ஓட்டு அவருக்கு தான் போடுவோம்.
ம்.
பெங்களூர்லேருந்து இருந்தாலும் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் நாங்கள்.
பெங்களூர்ல வந்து இது பண்ணாலும் விஜய் தான்.
இருந்தவங்களே தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன் புதுசாக ஒருத்தவங்க வரக்கூடாதா? கேப்டன் தான் வந்தாங்க. அவர் இறந்து போனவர் அப்புறம் தானே வந்து எல்லாரும் வந்து கேப்டன் அது பண்ணார் இது பண்ணாருன்னு சொல்லிட்டு வாங்க. ஏன் இருக்கும்போது ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல? இப்போ வர்றவங்களுக்கு புதுசாக வர்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் ஆகணும், ஓகேவா? அப்போ தான் அரசியல்னால் என்ன மாற்றங்கள், கட்சி இந்த ஒரு மக்கள் அந்த தமிழ்நாட்டுடைய ஒரு மாற்று கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு இது தெரியும். இது இருக்கிறவங்களே வந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தால், இப்போ எங்கள் ஊரை பொறுத்தவரைக்கும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், ஓகேவா? இப்போ எங்கள் ஊருக்கு நாங்கள் அங்கே ஊரை விட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஓகேவா? இதுக்கு முன்னாடி போகும்போது எங்கள் ஊர் நல்ல அழகாக புத்துணர்ச்சியாக நல்லா மலைகள் எல்லாமே இருந்துச்சு. இப்போ எங்கள் ஊருக்கு போகும்போது பாதி மலையை காணோம். நாகர்கோவில் ஒரு என்ட்ரன்ஸ்லேருந்து ஏறும்போதே அந்த ஏரியா மொத்தம் இருக்கிற மலை பாதியும் காணாமல் போயிடும். இனி வந்து இப்போ எங்கள் சந்ததிகள் நாங்கள் இப்போ எங்கள் ஸ்டேஜ் உள்ள எங்கள் மக்களுக்கெல்லாம் வந்து எங்கள் பசங்களுக்கெல்லாம் தெரியும், ஓகேவா? அடுத்த ஜென்ரேஷன் வரக்கூடிய பசங்க, எங்களுடைய பசங்க, எங்கள் ஃபியூச்சர் அவங்கெல்லாம் பார்க்கும்போது எங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து மலைகள்னு சொல்லிட்டு ஒரு இதே இருக்காது. அவங்க பார்க்க மாட்டோம், மலைன்னா என்னன்னே தெரியாது அந்த மாதிரி. ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு கருத்து கொண்டு தான் இனி வந்து ஆட்சி மாறணும். கண்டிப்பாக ஆட்சி மாறினா தான் எல்லாமே வந்து ஒரு இதாக நடக்கும், ஓகேவா? அதனால் வந்து இனி உள்ள காலத்தில் வந்து எல்லா பசங்களும் சரி தான், எல்லாமே வந்து ஒரு மாற்று கருத்து ஒரு சிந்திச்சு தான் போடுவாங்க. ஏன்னா வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எல்லாருமே இப்போது உணர்ந்துட்டாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ தூரம் இயற்கை அந்த மாதிரி மாறிடுச்சு, ஓகேவா? இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் எல்லோரும் வந்து ஊரை விட்டு வரும்போது சென்னை அவ்வளோ சூடுன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ம்.
இல்ல, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா விஜய் ஒரு